ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி மிராக்கல் டைம்லாம் பார்க்குறக்கு முன்னாடி இது Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி இந்த வருஷம் நமக்கு ஜனவரியில் பொங்கல் அன்னைக்கே வந்து நமக்கு இந்த வளர்பிறை பஞ்சமி வருது. ரொம்பவுமே ஒரு ஹாப்பியான விஷயம். தை பிறந்தால் வழி பிறக்குன்ற மாதிரி பஞ்சமியும் சேர்ந்து வரனால இனி வரப்போகிற நாட்கள் நமக்கு பிரைட்டாகவே இருக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் சைனோட ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறது கொஞ்சம் கூட ஒரு டவுட்டே இல்லை. ஸோ வந்துட்டு பெயர்கள் கொடுக்குறவங்களுக்கு தொடர்ந்து இந்த இன்ஃபர்மேஷன் பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும் இது என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். தொடர்ந்து செய்கிறவங்களுக்குலாம். புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் இன்ஃபர்மேஷன் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் நான் Navamooligai அப்டேட் போடும்போது மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். இந்த நம்பரில் மிராக்கல்ஸ் இருந்தாலும் நீங்கள் ஷேர் பண்ணலாம், சரிங்களா? இந்த நம்பரில் நீங்கள் வீடியோ சம்மந்தப்பட்ட டவுட்ஸ்லாம் வந்து கேட்க வேண்டாம். நான் நிறைய பேட்டி நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஏன்னா வீடியோ சம்மந்தப்பட்ட டவுட்ஸ் நீங்கள் அதில் கேளுங்க, வீடியோ கமெண்ட்ஸில் கேளுங்க. ஏன்னா நம்ம பல வேலைகள் செஞ்சிட்ருக்குறோம். நீங்கள் அதில் பார்க்குற டவுட்ஸ்லாம் வந்து இதில் கேட்கும் போது அதனால் ரிப்ளை பண்ண முடியாதுல, ரிப்ளை வராது. ஸோ நவமூலிகைக்கு மட்டும்தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த அப்டேட் போடுற டைம் மட்டும்தான் நான் அந்த நம்பர் யூஸ் பண்ணுவேன். அதர்வைஸ் மற்ற நாட்களை நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா அப்டேட் போடும்போது தான் நான் எல்லாத்தோட மெசேஜும் அது பார்ப்பேன். இது இது வரைக்கும் அனுப்புனவங்களோட எல்லாமே இனி தான் நான் பார்ப்பேன். அதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா தெரியலன்னா அது தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேருக்கு தெரியல. கால்ஸ் அனுமதி கிடையாது. கால்ஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா அதில் பிக் பண்ண மாட்டாங்க. ஸோ கால்ஸ் வந்து பண்ணாதீங்க. ஸோ கால்ஸ் அனுமதி கிடையாதுங்கிறத தெளிவாக போட்டிருக்கேன். அப்படின்னு கால்ஸ் நிறையா வருது. அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்துட்டு இதை பற்றின விவரம்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் நவமூலிகைக்கு பெயர்கள் கொடுக்கணுன்னா இதுலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா அதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அது என்னென்னு நீங்கள் தெரிஞ்சுட்டு புரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் பயன்படுத்திக்கோங்க. அதை பற்றின நிறைய வீடியோக்கள்ஸ் இருக்குது. அதெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, என்னங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் நீங்கள் அதை யோசிங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சகோதரி வீட்டில் வராகியனோட முகம் வேறு லெவலில் காமிச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அதை பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து தீபத்தில் வந்துட்டு வராகியனோட முகம் வந்துட்டு ரெண்டு கண்ணு, அந்த மூக்கு அப்படியே வந்து அப்படியே அழகாக அந்த வாயெல்லாம் வந்து அப்படியே எக்ஸாக்டாக அம்மாவோட முகம் அப்படியே கண்ணை திறந்து காமிச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அதாவது இது பார்க்கறதுக்கு வந்து நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு ஆசீர்வாதமான ஒரு விஷயம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் கூட நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். நிஜமாக ஸ்டன் ஆயிடுவீங்க. அப்படி இருக்கு அம்மாவோட முகம் பார்க்கும்போது. இங்கே பார்க்குறீங்கல்ல எப்படி இருக்கு பாருங்க. ரெண்டு கண்ணை விரிச்சு அந்த வாய்ப்பகுதியெல்லாம் பாருங்கள், ஒரு வராகத்தோட உருவம் அப்படியே வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கு. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கும் அதே ஃபீல் தான், நம்பவே முடியல, என்னோட கண்ணே நம்ப முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இதே போல் மிராக்கிள்ஸ் வந்து உங்கள் வீட்லேயும் நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதில் இருக்க நம்பருக்கு வந்துட்டு ஷேர் பண்ணலாம். ரியலாக இருக்கும் பட்சத்தில் நான் கண்டிப்பாக சேனலில் போடுவேன், சரிங்களா? இந்த VarahiAmman பார்த்தீங்கன்னா நம்மளோட சகோதரி ஒருத்தங்க ஷேர் பண்ணது. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்ஸாலேயே அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இதில் மைசூர் பாக் நினைக்கிறேன், மைசூர் பாக் வச்சு ஜிலேபியெல்லாம் வச்சு அப்படியே அழகாக வந்து ஒரு மாலை கட்டி சூப்பரான ஒரு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. வராகி அன்னைக்கு இனிப்பால் அலங்காரம் பண்ணியிருக்காங்க.
இந்த அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு சொல்லுங்கள், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் தொடர்ந்து பல விஷயங்கள் வந்து நான் போட்டுட்ருக்கேன். பல சித்தர்கள் குறிப்புகள், பல அனுபவபூர்வமான விஷயங்கள் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிற ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு ஒரு வாரமும் திங்கக்கிழமை திங்கக்கிழமை ராத்திரி நேரம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அதாவது காளியோட ஒரு அம்சமான ஒரு தெய்வத்தை வச்சு நம்ம செய்ய போகிற ஒரு விஷயம் ரொம்ப பவர்ஃபுல். அதாவது இமீடியட் சொல்யூஷன் வேணும், இன்ஸ்டண்ட்டாக ஒரு எனக்கு வழி கிடைக்கணும், ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருக்கேன், அதே மாதிரி இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க தொழிலில் நஷ்டம் அடைஞ்சிருச்சு, ஒரு லாபம் இல்லை, ப்ரமோஷனுக்காக வேண்டி எதிர்பார்த்துட்ருக்கேன், வேலை டிரான்ஸ்ஃபருக்காக வேண்டி எதிர்பார்த்துட்ருக்கேன், இந்த மாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் இது ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். மற்ற எந்த ஒரு அவசரமான விஷயங்களுக்காக இருந்தாலும் உடனடியாக எனக்கு இதில் ஒரு வழி கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க உடனே நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்துட்டு ராத்திரி நேரம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை ராத்திரி பதினொன்று நாற்பத்தி அஞ்சுக்கு நீங்கள் இந்த விஷயத்த செய்யணும், சரிங்களா? அதற்கு முன்னாடி இடைப்பட்ட நேரத்தில் செய்யக்கூடாது. ஒன்லி திங்கக்கிழமை திங்கக்கிழமை ராத்திரி பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும். கண்டிப்பாக இந்த விஷயம் செய்கிறவங்க, ஏன்னா இது ஒரு காளி அவங்கள வச்சு, காளினா காளியோட உருவப்படத்தெல்லாம் வச்செல்லாம் நம்ம செய்யக்கூடாது. அந்த காளியோட அம்சமாக வந்து இவங்களை பார்க்குறனால நீங்கள் வந்துட்டு சுத்தபத்தமாக தான் அதை செய்யணும். பீரியட்ஸ் டைம்லேயோ இல்லை நான்வெஜ் சாப்பிட்டோ வந்து கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஸோ நீங்கள் அன்றைக்கி ராத்திரி, இப்போ நீங்கள் திங்கக்கிழமை இன்றைக்கி ராத்திரி இந்த வீடியோ பார்த்துட்டீங்க, இன்றைக்கி நீங்கள் செய்ய போகிறீங்கனாலே நீங்கள் மனசார வந்து நம்பிக்கையோட இதை நம்ம செய்ய போகிறோம், சுத்தமாக செய்யணும் அப்படிங்கிற மனசில் வந்து செட் பண்ணிக்கோங்க. நமக்கு இதற்கு தேவையான ஒரு விஷயம் என்னென்னா, மஞ்சத்தூள் உங்கள் வீட்டில் நீங்கள் பயன்படுத்துவீங்க இல்லையா, மஞ்சத்தூள் இருந்துச்சுன்னா மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. எதுக்கு இந்த மஞ்சத்தூள்னா, இந்த மஞ்சத்தூளை பிள்ளையார் பிடிச்சி வைப்பீங்கல்ல, அதே மாதிரி காளி அன்னையை நினச்சி, அதாவது ஓம் சக்தி, சக்தியோட ஒரு வடிவமானவள், அவங்க அவங்கள வந்து மனசார நினச்சிக்கோங்க. அவங்கள நினச்சி நீங்கள் ஒரு பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வைக்கணும். அதாவது நீங்கள் இந்த மாதிரி பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறதுங்கிறது வெற்றிலை இருக்கு இல்லைங்களா, வெற்றிலையில மேலே வச்சு நீங்கள் செய்யலாம். அரச இலை, ஆலமர இலை, வாழை இலை, இந்த மாதிரி ஏதாவது இலைகள் மேலே வச்சு செய்யலாம். சப்போஸ் இந்த இலைகள்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா பித்தளை தட்டோ அல்லது சில்வர் தட்டோ ஏதாவது தட்டு மேலே வச்சு கூட நீங்கள் இந்த பிள்ளையாரை பிடிச்சி வச்சு தாராளமாக நீங்கள் செய்யலாம். இப்படி பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறதோட மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்கள் வீட்டில் பயன்படுத்துகிற குங்குமம், அதாவது இந்த அன்னையோட பெயர் ஒன்று இருக்குங்க, அந்த பெயரை வந்து நூற்றி எட்டு தடவை நீங்கள் அந்த பிள்ளையார் பிடிச்சி வச்சு குங்கும அர்ச்சனை பண்ணணும் அந்த பெயரை சொல்லி, சரிங்களா? இப்போ பிக்சரில் காமிச்சிருக்கு இல்லையா, இது வந்து வெற்றிலை மேலே பிள்ளையார் பிடிச்சி ஒரு பூ வச்சு வச்சுருக்காங்க. ஸோ இதே போல் நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி பிள்ளையார் பிடிச்சி நெத்தியில் ஒரு குங்குமம் வச்சு வெற்றிலை மேலேயோ அல்லது நான் சொன்ன மாதிரி பச்சை இலை ஏதாவது ஒரு இலை மேலே வச்சு செய்யுங்க. இல்லாதவங்க நான் சொன்ன மாதிரி பிளேட் மேலே வந்து காமிச்சு வச்சுக்கோங்க. இப்போ நான் அதுவும் உங்களுக்கு காமிக்கிறேன். பிளேட் மேலே வச்சுன்னா அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி பித்தளை தட்டோ அல்லது சில்வர் தட்டோ ஏதாவது தட்டு உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்துட்டு மஞ்சள் பிடிச்சி அந்த தட்டு மேலே வச்சுக்கோங்க. அதில் வைக்கும் போதே அந்த மஞ்சளுக்கு கீழே சில்லறை காசுகள் ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா ரெண்டு மூணு காசு வந்து அதில் போட்டுக்கோங்க. பூக்கள் இருந்துச்சுன்னா பூக்கள் வச்சுக்கோங்க. அது மேலே ஜஸ்ட் அந்த மஞ்சளை வந்து அது மேலே வச்சிடணும். சரிங்களா? அந்த மாதிரி மஞ்சளை வச்சுட்டு நீங்கள் குங்குமத்தால் நான் சொன்ன மாதிரி அந்த பெயர், அன்னையோட பெயர் வந்து இருக்குது, அந்த பெயரை சொல்லி உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ, அதாவது இது வந்து ரொம்ப சீக்கிரம் ரிசல்ட் கொடுத்துரும். ஏன்னா கா காளி அன்னைங்கிறவங்க அவங்களோட வேகம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது பயங்கரமான ஸ்பீடு இருக்கும். அதே போல் ரொம்ப பயபக்தியோட நம்பிக்கையோட அந்த விஷயத்தை வந்து நீங்கள் செய்யணும். நம்ம எந்த ஒரு விஷயம் செய்யறனாலும் நம்பிக்கை தான் அதில் மெயின். இது நடக்குமா நடக்காதா அந்த மாதிரி நீங்கள் யோசிச்சு டவுட்டோட நீங்கள் அந்த விஷயத்த செஞ்சாலே உங்களுக்கு அதில் ரிசல்ட் தெரியாது. ஸோ எந்த மாதிரியான நீங்கள் சுச்சுவேஷனில் இருந்திருந்தாலும், இது வரைக்கும் நீங்கள் கடந்து வந்த பாதைகள் எவ்வளோ கடினமாக இருந்தாலும் இதை தாண்டி நம்ம வந்துட்டால் நமக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் அதை செய்யுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அதோட ரிசல்ட்டுங்கிறது நல்லா தெரியும். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த பெயரை தான் நூற்றி எட்டு முறை நீங்கள் குங்குமத்தால் அர்ச்சனை செய்ய போகிறீங்க. இப்போது இந்த பெயரை வந்து எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லி காமிச்சிடுறேன். துர்கர்தி நாசினி, துர்கர்தி நாசினி அதுதான் அந்த பெயர். சரிங்களா? இந்த துர்கர்தி நாசினி இந்த பெயரை வந்துட்டு நூற்றி எட்டு முறை அந்த மஞ்சள் பிடிச்சி வச்சிங்க இல்லையா, அது மேலே குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணணும். ஏன்னா அந்த அன்னையார் அவங்கள நினச்சி தான் அந்த பிள்ளையார் பிடிச்சி நம்ம வச்சுருக்கோம். மஞ்சளை வந்து அவங்களாக நினச்சி நம்ம அதை பிடிச்சி வச்சுருக்கோம். அப்போ நம்பிக்கையோட உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கணுமோ அந்த விஷயம் கண்டிப்பாக நடந்துடும். அதிகபட்சம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வந்து இதுக்கு தெரியும். அதாவது எந்த விஷயம் நீங்கள் நினச்சி கேட்குறீங்களோ அதுக்குண்டான ஒரு விடை வந்து உங்களுக்கு தெரியும். நம்பிக்கையோட வந்து இந்த விஷயத்தை வந்து நீங்கள் செய்யணும். வாரம் ஒரு முறை நீங்கள் இது செஞ்சால் மட்டும் போதும். டைமிங் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், எந்த கிழமைன்னு நான் சொல்லியிருக்கேன். திங்கக்கிழமை மட்டும் செய்யுங்க. திங்கக்கிழமை ராத்திரி பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு மட்டும் இந்த விஷயத்த செய்யணும். ஏன்னா மற்ற நாட்கள்லாம் நீங்கள் பண்ணலாமான்னு கேட்பீங்க, மற்ற நாட்களில் செய்ய வேண்டாம். இவங்களை வழிபடுறதுக்கு இந்த நேரம் இந்த டைமிங் தான் வந்து கரெக்டான ஒரு டைம். அதனால நம்பிக்கையோட செய்யுங்க. அதிகபட்சம் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு நீங்கள் நினச்சதுக்கு உண்டான ரிசல்ட்டுங்கிறது கிடைக்கும். ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். சரிங்களா? அது இந்த தொழிலெலாம் செய்கிறவங்கலாம் நீங்கள் வார வாரம் இந்த முறையை வந்து செய்யறதுங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். தொழிலை வந்துட்டு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். நல்ல ஒரு சிறப்பான ஒரு விஷயங்க. அதனால நம்பிக்கையோடு அந்த விஷயங்கள்லாம் செய்யுங்க. அதாவது இவங்களை வழிபடுறதன் மூலமாக பேசாத குழந்தை கூட பேசணும்னு சொல்லுவாங்க. உடல் ரீதியான அனைத்து விஷயங்களும் சரி பண்ணுவாங்க. இந்த நோயினால் அவதிப்படுறவங்கெல்லாம் கூட வாரத்தில் ஒரு நாள் நம்பிக்கையோட வந்து இவங்களுக்கு வழிபாடு பண்ணுங்க. நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போது திங்கக்கிழமை ராத்திரி வந்து நீங்கள் இந்த வழிபாடு பண்ணிட்டீங்க. அடுத்த நாள் காலையில் செவ்வாய்க்கிழமை எந்திரிச்சு அந்த மஞ்சளை வந்து தண்ணியில் கரைச்சிருங்க. சரிங்களா? அந்த குங்குமத்தை வந்து நீங்கள் எப்பவும் போல் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் நெத்திலெல்லாம் வச்சுட்டு போகலாம். வெளியில் எங்கேயாவது போகிறீங்கன்னா நெத்திலெல்லாம் வச்சுட்டு போகலாம். மறுபடியும் நீங்கள் அடுத்த வாட்டிக்கு பயன்படுத்துறதுக்கு கூட அதே குங்குமத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த மஞ்சளை தண்ணியில் கரைச்சி நீங்கள் வாசல் தெளிக்கும் போது அந்த வாசலை வந்து தெளித்து விடுங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற நாலாப்புறமும் நீங்கள் தெளித்து விடுங்க. வீட்டில் உடம்பு முடியாதவங்க யாராவது இருக்காங்கன்னா அவங்க மேலே அந்த மஞ்சள் தண்ணியை தெளித்து விடுங்க. குளிக்கும் போது தண்ணியில் கலந்து இந்த மஞ்சளை குளிக்கலாம்.
நிறைய ஒரு மாற்றம் தெரியும். இது நான் சாதாரணமாக சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது அந்த விஷயத்தோட பவர் என்னங்கிறது நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. அப்படியே ஒரு சக்தி கிடைச்ச மாதிரி இருக்கும், வெடுக்குன்னு ஆயிரும் உடம்பெல்லாம். வந்து முடியாதவங்கெல்லாம் இதெல்லாம் பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதனால நம்பிக்கையோட அந்த விஷயங்கள்லாம் வந்து செய்யுங்க. வாரத்தில் ஒரு வாட்டி இது டைம் எடுத்து கொஞ்சம் செய்யுங்க. நமக்கு வந்து ஒரு விஷயத்தில் ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக் கிடைக்கிது, நல்லா தொடர்ந்து ஒரு முன்னேற்றம் கிடைக்குதுன்னா அதை தொடர்ந்து செய்யறதுங்கிறது தப்பு இல்லை. அதனால் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன மாதிரியான ஒரு ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.